வணக்கம் நண்பா. சிங்கப்பூருக்கு இன்னைய டேட்டு படி நமக்கு இருக்கக்கூடிய சிங்கப்பூரில் நமக்குன்னு வந்திருக்கக்கூடிய ஜாப் ஆர்டர்ஸ் என்னென்ன வேலைக்கெல்லாம் நம்மக்கிட்டேருந்து போகலாம் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன், பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. அதுக்கு உள்ள கரெக்டான ஆட்கள் மட்டும் நான் வாட்ஸ்அப் நம்பர் தரேன். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து நீங்கள் உங்களுடைய டீட்டெயில் எல்லாத்தையும் எனக்கு அனுப்பிச்சி வச்சுட்டு அதுக்கப்புறமா கூப்பிட்டு பேசுங்க, சரிங்களா? சரியாக இருந்தால் நானே உங்களுக்கு கூப்பிட்டு பேசுவேன். ஸோ நமக்கு வந்து தொடர்ந்து நண்பர்கள் வந்து வேலைக்காக வந்து தொடர்ந்து ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கிறதுனால எல்லாருக்கும் ஃபோன் எடுத்து பதில் சொல்கிறது ரொம்ப சிரமமாக இருக்குது. அதனால் நம்ம வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணி நீங்கள் அனுப்பிச்சி விட்ற ரெஸ்யூமோ இல்லை வீடியோஸோ என்ன உங்கள் சம்மந்தமான டீட்டெயில்ஸ் எனக்கு அனுப்பிச்சி விட்றீங்களோ ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு நான் வந்து ரிப்ளை பண்ணுறதுக்கான குயிக்காக உங்களுக்கு ரிப்ளை பண்ணி குயிக்காக உங்களுக்கு அந்த வேலையை வந்து நான் கண்டுபிடிச்சி ஒரு கரெக்டான ஒரு உங்களை கொண்டு போய் சேர்க்கறது, சிங்கப்பூரில் கொண்டு போய் ப்ராப்பராக கொண்டு போய் சேர்க்கறதுக்கு ஸோ உங்கள் சைட்லேருந்து ஃபஸ்ட்டு நீங்கள் எனக்கு என்ன சப்போர்ட் பண்ணி செஞ்சு கொடுக்கணும்னா முதல்ல உங்கள் ரெஸ்யூம் முதல்ல அனுப்பிச்சி விடுங்க நண்பா, சரிங்களா? முதல்ல ரெஸ்யூம் அனுப்பிச்சி விடுங்க. நம்மள்கிட்ட மேஜராக நம்ம பண்ணுறோம் என்னன்னு கேட்டிங்கன்னா சாப்பாடு கடைக்கு நம்ம வந்து ஆள் எடுத்து கொடுக்குறோம். ஸோ சாப்பாடு கடையை பொறுத்தளவு ரெஸ்யூம் வந்து ஒரு பரோட்டா மாஸ்டராக நீங்கள் போகணும் அப்படின்னாக்கா பரோட்டா மாஸ்டருக்கு வந்து மேக்ஸிமம் ஸோ ரெஸ்யூம் வந்து அது தேவையே கிடையாது. பரோட்டா வீசுகிற வீடியோ இருக்கு இல்லைங்களா, அதுதான் நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் எனக்கு அனுப்பி அனுப்பி விடணும். ஸோ ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சவுத் இந்தியன் குக்கு அப்படின்னாக்கா உங்களுடைய ரெஸ்யூம் வந்து ரொம்ப ரொம்ப விட்டலம், ரொம்ப ரொம்ப முக்கியமானது உங்களுடைய ரெஸ்யூம் வேணுங்க. ஸோ மற்ற ஜாப் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெஸ்யூம் இல்லாமல் நம்மள்ட்ட வந்து பேசவே முடியாது. ஸோ ப்ராப்பராக உங்கள் ரெஸ்யூமை வந்து நீங்கள் தயார் பண்ணி எனக்கு ரெஸ்யூம் வந்து வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கால் பண்ணி பேசுங்க. ஸோ அதுதான் நம்ம வந்து குயிக்காக நான் வந்து உங்களை புரிஞ்சுக்கிட்டு உடனே உங்களுக்கு ஃபோன் பண்ணியோ இல்லை நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணாலும் கூட வாட்ஸ்அப்பில் சரி ஒரு நம்ம ரெஸ்யூம் ஏற்கனவே பார்த்தோம் இல்லைங்களா, அதனால் கரெக்டாக அந்த ஜாப் செட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இருக்கிற இந்த பிஸி ஷெடியூலில் ஸோ உங்களோட உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ப்ராப்பராக உங்களோட ரெஸ்யூமை வந்து எனக்கு நீங்கள் பக்காவாக ரெடி பண்ணி நீங்கள் என்ன நாலேஜ்லாம், அதாவது நீங்கள் ஒரு பரோட்டா மாஸ்டரா, அப்படி இல்லை நீங்கள் சவுத் இந்தியன் குக்கா, அப்படி இல்லை நீங்கள் ஒரு வெல்டரா, இல்லை ஒரு ஸ்டீல் ஃபிட்டரா, இல்லை பைப் ஃபிட்டரா, இல்லை நீங்கள் என்ன ஜாப் வந்து உங்களுக்கு தெரியுமோ, என்ன வேலை உங்களுக்கு தெரியுமோ அந்த டோட்டலாகவே உங்களுக்கு அந்த பேக்ரவுண்டை வச்சு நீங்கள் ரெஸ்யூம் ரெடி பண்ணி எனக்கு அனுப்பிச்சி விட்டீங்கன்னா ஸோ நான் உங்களுக்கு வேலை ஈஸியாக கண்டுபிடிச்சி கொடுக்குறதுக்கு ரொம்ப எளிமையாக இருக்கும். ஸோ இதில் இதில் நான் சொல்ல வர்றது என்னன்னா, மிக முக்கியமாக நீங்கள் யாருக்கிட்ட வேலைக்கு கேட்டாலும் சரிங்க, முதல்ல ஒரு பயோ டேட்டா ஒன்று ரெடி பண்ணி கையில் வச்சுங்க. சும்மாவே பாஸ்போர்ட்டை மட்டும் அனுப்பிச்சி விட்டுட்டு ஆனால் எனக்கு வேலை வேணும்னு கேட்டால் நம்ம வந்து எந்த ஃபீல்டுலுமே வேலை ரெடி பண்ணுறது ரொம்ப சிரமம், சரிங்களா? இப்போ ட்ரைனிங் கொடுக்குறோம் இல்லைங்களா சில வேலைக்கு, அதுக்கு வேணால் ரெஸ்யூம் இல்லாமல் நம்ம வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். மற்றபடி எல்லா வேலைக்குமே ரெஸ்யூம் வேணுங்க. நீங்கள் ஏதாவது ஒரு வேலை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும், அந்த வேலையை டிபெண்ட் பண்ணி தான் நம்மளால் சிங்கப்பூரில் வேலை கண்டுபிடிச்சி உங்களுக்கு ப்ராப்பராக நம்ம வந்து செஞ்சு கொடுக்க முடியும். ஸோ உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாமல் இல்லை நாலேஜ் இல்லாமல் நம்ம வந்து சும்மா என்ன பண்ணணும் சிங்கப்பூருக்கு அனுப்பிச்சி விடணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு நம்மகிட்ட கால் பண்ணி பேசுனீங்கன்னா ஸோ உங்களுக்கும் டைம் வேஸ்ட்டு, எனக்கும் டைம் வேஸ்ட்டு. ஸோ ப்ராப்பராக நீங்கள் வந்து உங்களுடைய ரெஸ்யூமை ரெடி பண்ணி எனக்கு வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கூப்பிட்டு பேசுங்க. அதுக்கப்புறம் நம்ம இப்போ வந்து நம்மக்கிட்ட இருக்கிற ஜாப் ஆர்டரை பற்றி உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சவுத் இந்தியன் குக்குங்க. சவுத் இந்தியன் குக்கு இ பாஸ் இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலேருந்து தொண்ணூற்றி அஞ்சுக்குள்ளே பிறந்திருக்கக்கூடிய நண்பர்கள் மலேசியா யூட்டனாக இருக்கணுங்க. மலேசியா யூட்டர்னு அப்படி இல்லாட்டி சிங்கப்பூர்லாம் போயிருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இந்தியா எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலே போதும், இல்லை கல்ஃபு போயிட்டு வந்தாலே போதும். ஆனால் ப்ராப்பராக நல்லா சமைக்க தெரிஞ்ச சவுத் இந்தியன் குக்கு சமைக்க தெரிஞ்ச நண்பர்கள். சம்பளம்லாம் நான் சொல்கிறேன் உங்களுக்கு, சம்பளம், ஒர்க்கிங் ஹவர்ஸ், ஆஃப் டேஸ் எல்லாமே சொல்கிறேன்.
உங்களுடைய ரெஸ்யூமே எனக்கு முதல்ல அனுப்பிச்சி விடுங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வேலையை பொறுத்தளவு வெறுமனே மூன்று லட்ச ரூபா தாங்க சர்வீஸ் சார்ஜ். ஒரு ரூபா கூட உங்கள்கிட்ட அட்வான்ஸ் அமௌண்ட் எதுவுமே வாங்க மாட்டேன். ஸோ சேம் தான் அப்படியே பரோட்டா மாஸ்டருக்கான அந்த வேகன்சி நம்மள்ட்ட எப்போதுமே இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலேருந்து தொண்ணூற்றி அஞ்சுக்குள்ளே பிறந்திருக்கிற நண்பர்கள், மலேசியா அவசியம் போயிட்டு வந்திருக்கக்கூடிய நண்பர்கள் மட்டும்தான் இந்த வேலைக்கு வந்து அப்ளை பண்ண முடியும் பரோட்டா மாஸ்டர் பொறுத்தளவு, சரிங்களா? ஸோ இதுலேயும் சர்வீஸ் சார்ஜ் பார்த்தீங்கன்னா வெறுமனே மூன்று லட்ச ரூபா மட்டும்தான், அட்வான்ஸ் அமௌண்ட் எதுவுமே கிடையாது. அடுத்த வேகன்சி பார்த்தீங்கன்னா warehouse assistant, warehouse assistant இ பாஸுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலேருந்து தொண்ணூற்றி அஞ்சுக்குள்ளே பிறந்திருக்கணும். இது வந்து சர்வீஸ் சார்ஜ் கொஞ்சம் கூட வரும், சரிங்களா? ஸோ சர்வீஸ் சார்ஜ் என்னால் கொஞ்சம் கூட கட்ட முடியும் அப்படிங்கிற நண்பர்கள் மட்டும் இந்த வேலைக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். உங்களுடைய பாஸ்போர்ட் காப்பி, உங்களுடைய ரெஸ்யூமு ரெஸ்யூம் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு வே ஒரு ஜென்ரல் ஒர்க்குங்க, ஏதாவது ஒரு ஜென்ரல் ஒர்க் அப்படின்னா வேர் ஹவுஸ் அசிஸ்டண்ட்டாகவே, வேர் ஹவுஸில் வந்து ஒரு அசிஸ்டண்ட்டாகவே வேலை பார்த்தது மாதிரி உங்களுடைய ரெஸ்யூமை வந்து நீங்கள் ஆல்ட்ரு பண்ணி, உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸே இல்லைனாலும் பிரச்சனை கிடையாது, இருக்கிற மாதிரி உங்களுடைய ரெஸ்யூமை வந்து நீங்கள் ஆல்ட்ரு பண்ணி எனக்கு அனுப்பிச்சி விடுங்க, சரிங்களா? இந்த வேலையை பொறுத்தளவு சர்வீஸ் சார்ஜ் கொஞ்சம் கூட கட்ட முடியும் அப்படிங்கிற நண்பர்கள் மட்டும் நான் வந்து நீங்கள் ரெஸ்யூம் அனுப்பிச்சி விட்டதுக்கப்புறம் நான் உங்கள்கிட்ட கூப்பிட்டு நான் பேசி சர்வீஸ் சார்ஜ் எவ்வளோங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டு உங்கள்கிட்ட நான் சொல்லிவிட்டு அதன் பிறகு நம்ம ஓகே அப்படின்னாக்கா நம்ம அதை பண்ணிக்கலாம், சரிங்களா? அது மாதிரி பார்த்தீங்கன்னா நாலு மாதம் பர்மிட்டுங்க, டிஇபி பர்மிட்டு. பரோட்டாவும் போட தெரியணும், கோரியும் போட தெரியணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலேருந்து தொண்ணூற்றி அஞ்சுக்குள்ளே பிறந்திருக்கணுங்கிற அவசியமே கிடையாது. நாற்பத்தி அஞ்சு வயசுக்குள்ளே, ஒரு இருபதுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ளே யாராக இருந்தாலும் சரி நல்லா பரோட்டா போட தெரியணும், கோரியும் போட தெரியணும். சர்வீஸ் சார்ஜ் வெறுமனே ஒரு லட்ச ரூபா மட்டும்தான், சரிங்களா? ஸோ சேம் தான் அப்படியே சவுத் இந்தியன் குக்கும் மலேசியா யூட்னா இருந்தால் இன்னும் கொஞ்சம் பெட்டருங்க. வெறுமனே ஒரு லட்ச ரூபா மட்டும் தான் சர்வீஸ் சார்ஜ். ஸோ இந்த வேலையெல்லாம் நம்மள்கிட்ட இருக்குங்க. இப்போதைக்கு நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய வேகன்சியை உங்கள்கிட்ட அப்படியே டீட்டெயிலாக நான் சொல்லிட்டேன். ஸோ அடுத்த வாரம் நம்மக்கிட்ட உள்ள வேகன்சி எல்லாத்தையும் நான் வந்து அடுத்தது நான் வந்து வீடியோவில் வந்து நான் அப்லோட் பண்ணுறேன்.